பாஜகவோட டார்கெட் போட்டு பாஜகவை வந்து பேரை கெடுக்கிறதுக்காகவே நீங்கள் சொல்கிறீங்க. இதான் நான் பார்க்குறேன். ஏன்னா நயினார் நாகேந்திரன் வந்து இபிஎஸ் ஆதரவாளர், தீவிர ஆதரவாளர். எவ்வளோ பில்லு போட்டாருன்னு அவருக்கும் தெரியும், இபிஎஸ்க்கும் தெரியும், புரியுதா?
ம்ஹ்ம்.
எவ்வளோ சலான் போட்டாருன்னு. ஸோ அதனால் அவர் வந்து அவர் கூட இருந்தார். இவன் மேலே இருந்து முதலாளி கூப்பிட்டு மோடிக்கு தமிழ்நாட்டில் வந்து பொங்க வைக்கிறேன் மொத்தமாக முடிக்கிறதுக்கு எவ்வளோ பொங்கல் வச்சு முடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு அமித்ஷா வர சொல்கிறார். அமித்ஷாலாம் பொங்கல் பார்த்துருக்கவே மாட்டார். சக்கரை பொங்கலை பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. சப்பாத்தியும் இதுதான் அவர் சாப்பிடுவார்.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு, சப்ஜி, அது இது அது குழம்பு, நிறையா பீஸ் மசாலா இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் சாப்பிடுவார்.
ம். ம். ம்ஹ்ம்.
சக்கரை பொங்கல்லாம் அவர் பார்த்துருக்கவே மாட்டார்.
ஓ!
ஆனால் ஜிக்கு பொங்கல் அவர் கையாலே வைக்கிறாங்கன்றது அதான் ஒரு பெரிய டர்னிங்.
ம்.
உறுதியாக தேர்தல் நெருக்கத்தில் சசிகலா வந்து சிறை வைக்கப்பட்டார். இங்கே ஹவுஸ் அரெஸ்டில் தான் இருக்கா, மத்திய அரசு வச்சிருக்கு. அவருக்கு தேவைப்படுற நேரத்தில் இவரை இறக்குவாங்க. இவர் கட்டாயம் அரசியலுக்கு மீண்டும் வருவார். சசிகலா மீண்டும் அரசியல் பரபரப்பாக வந்து இறங்குவார் எலெக்ஷனுக்கு முன்னாடி. திமுக வந்து இந்த மாதிரி கரப்ஷனாக இருக்கும்போது அவங்க சொல்ல தானே செய்வாங்க.
ம்.
சசிகலா ஜெயலலிதா மாதிரியான ஒரு நேர்மையான தூய்மையான அரசியல்வாதி இருக்காங்க அதிமுக. அவங்க குறை சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க சசிகலா அம்மையாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். உயிரோடு இருக்கும் வரை இது நடக்காதுன்னு தெரியும்.
ம்.
நீ உயிரோட இருந்தா தானேன்னு ஒருத்தன் கேள்வி கேட்குறான்னு வைங்க.
ம்.
அவர் சொல்லணும்,
ம். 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 ம்.
புரியுதா? நான் உயிரோட இருக்க வரைக்கும் இதை தொட்டு பாரியா, இவனை தொட்டு பாரியா அப்படின்ட்டு. சினிமாலாம் பார்த்துருக்கீங்கல்ல, டப்புன்னு என்ன பண்ணுவாங்க, இவனை போட்டுருவாங்க.
ம்.
நீ உயிரோட இருந்தா அவனை தொட முடியாது, நீ உனையே போட்டு அவனை இது படத்தில் ஒரு டைலாக், நீங்கள் மட்டும் ரியலாக
ஓகே. ம். <chuckles> ம்.
எடப்பாடியார் பதவியில் இருந்தால் தானே, அவர் இருக்க வரைக்கும் தான் நடக்காதுன்னு சொல்லியிருக்காரு, அவர் தானே சொல்லியிருக்காரு.
ஆமா.
அவரை மாற்றிட்டா சுற்றுப்பயணம் செஞ்சு எவனுமே இந்த உலகத்தில் பார்த்து ஒன்று தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம்னு வாங்கி, இல்லை தென் தமிழகம் முழுவதும் வாங்கி 51 இடத்துக்கு பொறுக்கி போகிறாரு அப்படின்னா, சரி நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது, பொறுக்கி எதுக்கு இந்த 51 செலக்டிவாக போகிறாரு அப்படின்னா, ஏன்னா செலக்டிவ் தமிழில் பொறுக்கின்னு அப்புறம் அவரை சொல்கிறோன்னு நினச்சிருப்பாங்க.
ம். ம். இல்ல அந்த அந்த செலக்டிவா. ஆ. ம். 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 ம்.
பொறுக்கி போகிறாரு அப்படின்னா 51 இடத்துக்கு அது வந்து அப்போ இப்படி ஒரு தலைவர் நம்ம பார்த்ததே கிடையாது. மாநிலம் முழுவதும் பிரச்சாரம், நாடு முழுவதும் பிரச்சாரம், மாவட்டம் முழுவதும் பிரச்சாரம் கேள்விப்பட்டிருக்கேன். 51 இடத்துல பிரச்சாரம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ Nainar Nagendran அவர்கள் ஒரு அண்மையான ஒரு
நல்ல மனுஷன் ஆச்சேம்மா, அவருக்கு என்னாச்சு?
இல்ல, நல்ல மனுஷன் தான் அவரு. இல்ல, அவர் சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டிருக்கிறாரு. ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் வந்து இணையணும், அதுதான் எங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வரைக்கும் அதான் அமித்ஷாவே என்ன சொன்னார் அப்படின்னா, இன்டர்னல் விஷயத்துல நாங்க தலையிட மாட்டோம், உள்கட்சி விவகாரத்தை தலையிட மாட்டோம்னு சொன்னாரு. இது அப்பட்டமா அப்படி பேசியிருக்கிறாரு.
இல்லை, அவர் தலையில்லையே, என்ன தலையிட்டாரு? ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே வந்து ரெண்டு பேர்ட்டையும் பஞ்சாயத்து வச்சாதான் தலையிட்டதா அர்த்தம்.
ம்.
இப்போ இவங்களை கூப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், புருஷன் பொண்டாட்டி ஒன்றா சேர்ந்துருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்கிறது தப்பு. அது பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்லுவானே.
ம்.
நீங்கள் வந்து என்னென்னா பாஜகவோட டார்கெட் போட்டு பாஜகவை வந்து பேரை கெடுக்கிறதுக்காகவே நீங்கள் சொல்கிறீங்க அப்படிதான் நான் பார்க்குறேன். ஏன்னா நயினார் நாகேந்திரன் வந்து இபிஎஸ் ஆதரவாளர், ரைட்டா? தீவிர ஆதரவாளர். எவ்வளோ பில்லு போட்டாருன்னு அவருக்கும் தெரியும், இபிஎஸ்க்கும் தெரியும், புரியுதா?
ம்ஹ்ம்.
எவ்வளோ சலான் போட்டாருன்னு. ஸோ அதனால் அவர் வந்து அவர் கூட இருந்தார். இவன் மேலேருந்து முதலாளி கூப்பிட்டுருப்பார். புரியுதா? முதலாளி கூப்பிட்டு, என்னையா உன் ஆளுக்கு பில்லு கம்மியாக போட்டிருக்கேன், டிஸ்கவுண்ட் ஓவராக போட்டிருக்கேன்னா, ஐயா அதெல்லாம் இல்லையா, இவருக்கு தான் ஏன் டிஸ்கவுண்ட் போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஆளுக்கும் ஒரு டிஸ்கவுண்ட்டை போட்டு விட்ருக்காரு.
ம்.
ஒரு ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லி
ஆனா சார், இப்போ இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் விடுறாரு. இபிஎஸ் தொடர்ந்து என்னுடைய நான் தான் ஒற்றை தலைமை தான், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்க்கிறங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் தொடர்ந்து அவர் தெளிவுபடுத்திட்டு வர்றாரு. கராரா இருக்கிறாரு.
தெளிவுபடுத்துறது இல்லைங்க, அவர் விலை சொல்கிறாரு, புரியுதா உங்களுக்கு?
ம்.
அவர் வந்து அவர் ஒரு விலை சொல்லிகிட்டு இருக்காரு, இதுக்கு மேலே ரேட்டு கம்மியாக தர முடியாது அப்படின்னு சொல்லி, புரியுதா?
ம்.
இவங்க ஒரு ரேட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ ரோட்டு கடையெல்லாம் வியாபாரம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு பொருளை 100 ரூபா சொல்லுவான், நீங்கள் 70 ரூபாய்க்கு கேட்பீங்க, அவன் 90 ரூபா நிற்பான்.
ம்.
அக்கா நீங்கள் அப்படியே வந்துடுவீங்களா? உங்களை போக விட்டு கூப்பிடுவான், ஹலோ இங்கே வாங்க, 85 ரூபாயா கொடுங்க அப்படின்னு.
ம். ம்.
பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி தான் இது.
ஓகே.
கராராக இருப்பார் இபிஎஸ், நகர்ந்து வந்துட்டிங்கன்னா கூப்பிடுவார் அப்படின்றதுக்காக இவங்க பண்ணுறாங்க, நகர்ந்து வராங்க. அவர் திருப்பி கூப்பிடுவாரா கூப்பிட மாட்டாரான்றது இபிஎஸ் கையில் தான் இருக்குது.
இப்போ அதே போல பார்க்குறோம். ஒரு பக்கம் இப்படி ஒரு விஷயம் இருக்க, திரு அமித்ஷா மற்றும் திரு பியூஷ் கோயல் இரு பெரும் மத்திய அமைச்சர்கள் வந்து தமிழகம் வர இருக்கிறாங்க. மோடி பொங்கல் விழா. அமித்ஷா அவர்கள் வந்து வரக்கூடிய 5ஆம் தேதி புதுக்கோட்டை என்று நினைக்கிறேன். அங்க வந்து நடத்த இருக்கிறாரு. அந்த இதெல்லாம் ஒரு காரணமாக இருந்தாலும் கூட்டணி மற்றும் அரசியல் சம்பந்தமான ஒரு விசிட் தான் தமிழ்நாடு விசிட் அப்படின்ற விஷயம் சொல்லப்படுது. இதில் ஏதேனும் இணைப்புக்கான விஷயங்களோ அல்லது அடுத்த கட்ட நகர்வுகள் இது ஏதேனும் ஒரு டெவலப்மெண்ட்ஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
நம்ம ஊரில் சொல்லுவாங்க, மொத்தமாக பொங்க வச்சிட்டாயா அப்படின்ட்டு.
ம்.
கேள்விப்பட்டிருப்பீங்க, எதுக்கு சொல்லுவாங்கன்னு தெரியும். அந்த மாதிரி மோடிக்கு தமிழ்நாட்டில் வந்து பொங்க வைக்கிறாங்க மொத்தமாக முடிக்கிறதுக்கு இதோட பொங்கல் வச்சு முடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
<chuckles> ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கு அமித்ஷா வேறு கூப்பிட்டு, அமித்ஷாலாம் பொங்கல் பார்த்துருக்கவே மாட்டார். சக்கரை பொங்கலை பார்த்துருக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சப்பாத்தியும் இதுதான் அவர் சாப்பிட்ருப்பார்.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு, சப்ஜி, அது இது, அது வேறு நிறையா பீஸ் மசாலா, இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் சாப்பிட்ருப்பார்.
ம். ம். ம்ஹ்ம்.
சக்கரை பொங்கல்லாம் அவர் பார்த்துருக்கவே மாட்டார்.
ஓ!
ஆனால் ஜிக்கு பொங்கல் அவர் கையாலே வைக்கிறாங்கன்றது அதுதான் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
ம். ஓ! ம்ஹ்ம். ஆனா இந்த இணைப்பு சம்பந்தமான ஏதேனும் வந்து சாத்தியங்கள் ஏற்படலாம். அல்லது குறைந்தபட்சம் கூட்டணியிலாவது OPS மற்றும் TTV Dhinakaran ஆகியோரை கூட்டணியிலாவது கொண்டு வந்தா தான் தென் தமிழகத்துல ரொம்ப வீக்கா இருக்கு ஏடிஎம்கே.
ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. இதுக்கு முன்னாடி எத்தனாம் தேதி வரேன்னாரு அமித்ஷா, ஏன் வரல? போன வாரம் வரேன்னார்ல,
வரேன்னாரு. 2 வாரத்துக்கு முன்னாடி வரேன்னாரு.
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி வரேன்னார், வந்தாரா?
ம்.
வரல. 2 டைம் கேன்சல் ஆகிப்போச்சு. கேன்சல்னு வராருன்னு சொல்லலை, வராருன்னு இவங்கெல்லாம் பேட்டி கொடுத்தாங்க, வரவும் இல்லை. அது காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டில் அவர்களால் அந்த பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கவே முடியல.
ஓ!
அதனால் எதையாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி பார்க்குறாங்க, முடியல.
ம்.
அதனால் வந்து ஜிக்கே பொங்கல் வைக்க போகிறாங்க, வச்சு அதோட காலி ஜி அப்படின்ற மாதிரி.
ஓ! ம்ஹ்ம். இப்போ அதே போல பார்க்கிறோம், அம்மையார் சசிகலா நேற்று தினம் ஒரு பிரஸ் மீட் குடுக்குறாங்க. என் தலைமையில் ஒரு ஆட்சி அமையும் பொழுது, இந்த மாரி நான் வந்து ஒரு தூய ஆட்சி குடுப்பேன். இந்த மாரி அமைச்சர்கள் வந்து தவறு செய்தாங்கன்னா, நான் தடாலடியா நீக்குவேன். அம்மா ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சி காலத்துல வந்து எவ்வளோ சிறப்பா இருந்துச்சு. இந்த மாரி தப்பு செஞ்சவங்கலாம் அமைச்சரவையில் இருக்க முடியாது. இப்ப ஸ்டாலின் அவர்களுடைய முதலமைச்சர் அவர் வந்து அவங்களுடைய அமைச்சரவை முழுக்க கரப்டடா இருக்கு. அப்படின்ற மாரி சொல்றாங்க. இதுல குறிப்பா முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு வார்த்தை என்பது, நான் என்னுடைய தலைமையிலான நிர்வாகம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க கோடிட்டு காட்டுறத பார்க்க முடியுது. இதுவரைக்கும் EPS பெருசா விமர்சனம் பண்ணதில்ல. ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல அவங்க பெருசா இல்ல. நேத்து வந்து இப்படி ஓப்பனா வெளியே வந்து பேசுறாங்க. தேர்தல் நெருங்கக்கூடிய சமயம். ஏதாவது வாய்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல மீண்டும் அரசியலுக்கு வர்றாங்களா?
நான் திரும்ப திரும்ப ஒன்று சொன்னேன்னா எல்லோரும் தப்பாக நினைக்கிறேன், என்ன நீ சொன்னேன்னு சொல்கிற அப்படின்னு.
ம்.
நான் ஒரு கிளிப்பு வேணால் உங்களுக்கு தரேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது, இப்போ இல்லை, 2-2.5 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு கிளிப்பு தரேன்.
<chuckles> ம்.
நீங்கள் அதை வந்து அந்த தம்ப்நெயில நாள் உள்ளே காட்டி விடுங்க, நான் என்ன சொல்லியிருக்கேன்.
ஓகே.
உறுதியாக தேர்தல் நெருக்கத்தில் சசிகலா வந்து சிறை வைக்கப்பட்டிருக்காங்க. இங்கே ஹவுஸ் அரெஸ்டில் தான் இருக்கா, மத்திய அரசு வச்சுருக்கு. அவர்கள் தேவைப்படுற நேரத்தில் இவரை இறக்குவாங்க. இவர் கட்டாயம் அரசியலுக்கு மீண்டும் வருவார். சசிகலா மீண்டும் அரசியல் பரபரப்பாக வந்து இறங்குவார் எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். அந்த நான் தம்ப்நெயில் தானே, நீங்கள் வேணால் போடுங்க. ஸோ அந்த மாதிரி சசிகலா வந்து அரசியலில் தீவிரமாக இருக்கா அப்படி இன்றைக்கி வரைக்கும். நான் அவங்க தடுத்து வச்சுருக்காங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? சசிகலா ரெடியாக இருக்காங்க வெயிட்டிங் ரூமில். ட்ரெயின் வந்தால் தானே ஏறுவாங்க, அந்த ட்ரெயின் வர்றதுக்காக வெயிட் பண்ணிருக்காங்க
ம். இல்ல மடியில கனம் இருந்தா தான் வழியில பயம் இருக்குன்னுவாங்க.
அப்படின்னு யார் சொல்லியிருக்கா?
அப்படி சொல்லுவாங்க பொதுவா.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அவங்களுக்கு ஏதேனும் நெருக்கடி.
சசிகலாவுக்கு என்ன மடியில் பணம் கணம் இருக்குது?
ம்.
ஒன்றுமே இல்லையே. அவங்க எவ்வளோ தூய்மையான அரசியல்வாதி தெரியுமில்ல உங்களுக்கு?
ம்.
ஏன் சிரிக்கிறீங்க நீங்கள்?
ம்.
அவர் வந்து மிக தூய்மையானவர், புரியுதா? சிறை சென்று ஊழலை வென்றவர். ஊழலை வென்றவர் அப்படின்னா அவரை சும்மா பிடிச்சி போட்டாங்க தெரியாமல். அவர் என்ன அவரை பற்றி தெரியாமல் போட்டோன்னா அதுக்கப்புறம் அந்த தண்டனை அனுபவிச்சுட்டு வந்துட்டார். அவர் இப்போ தூய்மையாக தான் இருக்கார். என்ன ஊழல் பண்ணுறார் சசிகலா சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம். சார், இந்த சொத்து குவிப்பு வழக்குல ஒன் ஆஃப் the accused.
அதனால அவர் வந்து போயிட்டு வந்துட்டாங்கல்ல, சரியாயிருச்சு இல்லை?
ம்.
இப்போ
இல்ல இன்னும் பல அமலாக்கத்துறை மற்றும் பல வழக்குகள் அவங்க மேல இருக்கு இல்லையா?
இருக்கட்டும், இப்போ என்ன இருக்குது? புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு தூய்மையான அரசியல் அப்படி இருக்கும்போது இப்போ திமுக வந்து இந்த மாதிரி கரப்ஷனாக இருக்கும்போது அவங்க சொல்ல தானே செய்வாங்க.
ம்.
சசிகலா ஜெயலலிதா மாதிரியான ஒரு நேர்மையான தூய்மையான அரசியல்வாதி இருக்காங்க அதிமுக. அவங்க குறை சொல்கிறாங்க. ஏன்னா சசிகலா அம்மையாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும்ல,
ஓகே.
சொல்லியிருக்கேன்.
ம். ஸோ இப்போ எடப்பாடி ஒரு பக்கம் பிரிந்தவர்களை நான் சேர்க்கவும் மாட்டேன், கூட்டணியிலும் சேர்க்க மாட்டேங்கிற தொனியில தான் அந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துல தீர்மானமாவும் போட்டார். நான் விரும்பக்கூடிய கட்சி தான் கூட்டணியில இடம் பெறணும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இன்னொரு பக்கம் மோடியை சந்திக்க மறுத்தாரு OPS மற்றும் TTV Dhinakaran ஆகியோரை. இப்போ ஒரு பக்கம் தேர்தலும் நெருங்கி கொண்டிருக்கின்றன. என்ன நிலைமையில் தான் இருக்கிறது இந்த அதிமுக பாஜக கூட்டணி?
அவர் இருந்தால் தானம்மா. நீங்கள் கேட்க மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் உயிரோடு இருக்கும் வரை இது நடக்காதுன்றீங்க.
ம்.
நீ உயிரோட இருந்தால் தானேன்னு ஒருத்தன் கேள்வி கேட்குறான்னு வைங்க, என்ன அவர் சொல்ல நம்ம
ம். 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 ம்.
புரியுதா? நான் உயிரோட இருக்க வரைக்கும் இதை தொட்டு பாரியா, இவனை தொட்டு பாரியா அப்படின்றீங்க. சினிமாலாம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? டப்புன்னு என்ன பண்ணுவாங்க, இவனை போட்டுருவாங்க.
ம்.
நீ உயிரோட இருந்தால் அவனை தொட முடியாது, நீ உனையே போட்டு அவனை இது படத்தில் ஒரு டைலாக், நீங்கள் பாட்டுக்கு ரியலாக நினச்சாங்க.
ஓகே. ம். <laughs> ம்.
இந்த மாதிரிலாம் ரஜினி படத்துலலாம் வரும்.
ம். ம். ம்.
அந்த பக்கம் ரகுவரன் நிற்பாப்புல, இந்த பக்கம் ரஜினி நிற்பார். உடனே ரகுவரன் தனியாக தான் அவனை மீட் பண்ணுவேன்னுவார். உடனே ரஜினி தனியாக போவார், ரகுவரனும் தனியாக வர மாதிரி வருவாப்புல. அப்படின்னு இங்கே பார் அப்படின்வார். உடனே மேலே இருந்து AK-47 உடனே நிற்பாங்க. உடனே ரஜினி இருந்தார், இங்கே பாரு கண்ணா அப்படின்னா இங்கே 10 பேர் நிற்பாங்க. டப்புன்னு அவங்க எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி தான் இது.
ம்.
இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? நான் உயிருள்ள வரை இது நடக்காது அப்படின்னா உனைய முதல்ல போட்டுருவோன்றது தான் சினிமா டைலாக் அது.
ம். ம். ஓகே. ம்.
அந்த மாதிரி தான் நீ இருந்தால் தானே முதல்ல அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க.
ம்.
எடப்பாடியார் பதவியில் இருந்தால் தானே, அவர் இருக்க வரைக்கும் தான் நடக்காதுன்னு சொல்லியிருக்காரு, அப்படி தானே சொல்லியிருக்காரு.
ஆமா.
அவரை மாற்றிட்டா
சோ அப்ப தேர்தல்ல இபிஎஸ் எமர்ஜ் ஆக விடாது பிஜேபி. வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருன்றீங்களா?
இல்லை இல்லை, இபிஎஸ் எமர்ஜ் ஆக விடாது இல்லை, சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி.
ஓகே. ம்.
குச்சி மிட்டாய் வாங்கி தருவாங்க, அழுகையை நிறுத்தினா வாங்கி தருவாங்க.
ம். ம்.
அவங்க சொல்கிறத கேட்டால் குச்சி மிட்டாய் வாங்கி தருவாங்க. இல்லைன்னா ரெண்டு அப்பை போட்டு காதை பிடிச்சி திருகி கூட்டு போயிடுவாங்க.
ம். ம்ஹ்ம். சார் எல்லாரும் அவங்கவங்க லாபத்துக்காக தான் கூட்டணி அமைக்கிறாங்க. சோ இல்ல சார்.
அப்போ நஷ்டத்துக்காக என்ன கேள்வி?
அதான் சார் நான் சொல்ல முடிச்சிடுறேன்.
அவ கொள்ளையடிக்கிறதுக்காக தானே கூட்டணியே.
இல்ல சார்.
என்ன
அப்படி இல்ல. நான் சொன்ன கணக்குங்கிறது வேற. நீங்க ஒரு இது சொல்றேன். அவங்கவங்க லாபத்துக்காக தான் வைக்கிறாங்க. நமக்கு எங்க போனா நமக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில. சோ அப்போ இங்க அதிமுக பாஜக கூட்டணியில ம்.
பிரதிநிதித்துவம் எதுக்கு? பதவிக்கு தானே, அது லாபம் தானே.
ம். பதவி. ம்.
பதவிக்கு வந்தால் என்ன பண்ணுவீங்க?
ம். இந்த கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும்.
சம்பாதிப்பீங்க.
ம். ம்.
அப்போ அந்த லாபத்தை நோக்கிய பயணம் தானே அது. அது ஏன் மறுக்கிறீங்க நீங்கள்?
ம். சோ அப்போ அதிமுக பாஜக கூட்டணியில பெருசா பார்ட்னர்ஸ் இல்ல. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சீட் கன்வர்ஷன் கெப்பாசிட்டியும் பெருசா இல்ல. வன்னியர்கள் பெல்ட்ல இருக்கு. கொங்கு மண்டலத்துல ஓரளவு அவருக்கு இருப்பு இருக்கு. சோ அப்போ பிஜேபி இந்த முறை 2 இரட்டை இலைக்கு ஒரு தாமரை.
அது வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து இபிஎஸ் கிடையாதுமா, அதிமுகவுக்கு.
ம்.
நீங்கள் இபிஎஸ் ஏன் சொல்கிறீங்க? அந்த
இபிஎஸ் தானே தலைமை அதிமுகவுக்கு.
யார் வந்து இபிஎஸ் எப்படி வந்தார்?
ம்.
அதனால் அது வந்து அதிமுக பெல்ட்டுன்னு சொல்லுங்கள், இபிஎஸ் பெல்ட்டுன்னு சொல்லாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான். அதனால்
இல்ல அதான் சார். இப்போ 2 இரட்டை இலைக்கு ஒரு தாமரை அப்படிங்கிற அளவுக்கு நம்ம நிக்கணும் இந்த முறை. அப்பதான் நமக்கு ஒரு லாபம். இப்ப நம்ம பரஸ்பர தேவைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கூட்டணி அமைச்சோம். இவரு 3 கார் தேடி போய் அமித்ஷாவை சந்திச்சாரு. பிறகு அமித்ஷாவும் காத்து கொண்டிருந்தார் இபிஎஸ்க்காக. இருவரும் பரஸ்பர தேவைக்காக கூட்டணி வச்சாங்க. அப்ப இந்த முறை ஒரு கணிசமான சீட்ல நிக்கணுங்கிறது தான் பிஜேபியோட நோக்கமா இருக்குன்றாங்க. கடந்த முறை 20 சீட்டு தான் கொடுத்து உட்கார வச்சிட்டாரு பிஜேபியை இபிஎஸ் அவர்கள். ஆனா இந்த முறை ஒரு 40-50 சீட்டுக்கு மேல
51 சீட்டு பிளான் பண்ணுறாங்க.
51 சார்? ஓ!
அந்த 51ல் தானே போயிட்டு வந்திருக்காரு இவர். யார் இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஒருத்தர் நல்லவர்,
Nainar Nagendran அவர்கள். ஓ!
இந்த 51 இடத்துக்கு இப்படி சுற்றுப்பயணம் செஞ்சு எவனுமே இந்த உலகத்தில் பார்த்தது ஒன்று தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம்னு வாங்கி, இல்லை தென் தமிழகம் முழுவதும் வாங்கி.
ம். ம்.
51 இடத்துக்கு பொறுக்கி போகிறாரு அப்படின்னா, சரி நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது, பொறுக்கி எடுத்து இந்த 51 செலக்டிவாக போகிறாரு அப்படின்னா, ஏன்னா செலக்டிவ் தமிழில் பொறுக்கின்னு ஆயிரும், அப்புறம் அவரை சொல்கிறோன்னு நினச்சிட போகிறாங்க.
இல்ல அந்த அந்த செலக்டிவா. ஆ. ம். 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 ம்.
பொறுக்கி போகிறாரு அப்படின்னா 51 இடத்துக்கு, அது வந்து அப்போ இப்படி ஒரு தலைவரை நம்ம பார்த்ததே கிடையாது. ஒன்று மாநிலம் முழுவதும் பிரச்சாரம், நாடு முழுவதும் பிரச்சாரம், மாவட்டம் முழுவதும் பிரச்சாரம் கேள்விப்பட்டீங்க. 51 இடத்துல பிரச்சாரம் அப்படிங்கிறது அது எங்கே பண்ணாருன்னே தெரில. சாணக்கியான்னு ஒரு சேனல் பார்த்துருக்கீங்க நீங்கள்?
ம்.
அதில் மட்டும்தான் லைவ் போட்டாங்க. 3 பேரா 5 பேராக பார்த்தாங்க டெய்லி.
ஓ! ஓஹோ!
5 பேர் 8 பேருன்னு அந்த லைவை பார்த்தாங்க. இந்த 5-6 பேருக்கு, அந்த 5-6 பேருக்கு தான் தெரியும் இவர் எங்கே போனார்.
ம்.
அதுக்கப்புறம் சாணக்கியா ஆஃபீஸுக்கு தெரியும் இன்றைக்கி அண்ணன் எங்கே போனார் எங்கே போனாருன்றது.
ம்.
மற்றபடி யாருக்குமே தெரியாது.
இல்ல இது அப்பட்டமா எப்படி சார்? இப்ப என் மண் என் மக்கள்னு ஒரு 100 நாள் பயணம் போனாரு இவரு திரு அண்ணாமலை அவர்கள். எந்த அளவுக்கு
அண்ணாமலை கூட அங்கங்கே தெரிச்சு ஓடி போய் எங்கிட்டோ ஒரு பக்கம் குருட்டுத்தனமாக போய் வண்டியை நிறுத்துறாப்புல, அப்புறம் வண்டியை எடுத்துகிட்டு தஞ்சாவூருக்கு போவாங்க.
ம்.
அதே கேலிக்குரியது, கேவலத்துக்குரியதாக இருந்துச்சு.
ம்.
இப்போ இது அதை விட டுபாக்கூரா இருக்கு.
ம். ம். அது கொஞ்சம் எந்த அளவுக்கு ஒரு பரபரப்பா, ஒரு லைம் லைட்டா மீடியால பேசப்பட்டது.
அண்ணாமலை லைவ் போட்டு கூட உங்களுக்கு வந்து சாணக்கியாவுக்கு நல்ல வருமானம் வந்துச்சு ஓரளவுக்கு, நஷ்டம் இல்லாமல்.
ம். ஓகே.
அவங்களும் காசு கொடுத்தாங்க. இப்போ இது வந்து சேனலே காலி ஆகி போச்சு.
ம். ம்.
8 பேர், 14 பேர், 22 பேர், 100 பேர் இல்லைங்க.
ம். ம்.
அப்புறம் எப்படிங்க சேனல் நடத்த முடியும்?
ம். இப்ப எனக்கு அதான் கேள்வி சார். அண்ணாமலைக்கு இவ்வளோ மவுசு காட்டுறாங்க, இவ்வளோ கெத்து காட்டுறாங்க, மாஸ் காட்டுறாங்க. நயினார் நாகேந்திரன் இவ்வளோ புஸ்ஸா இருக்கு, பேசுறதுக்கு கூட நாதி இல்லாத அளவுக்கு அது இருக்குன்னா, அது என்ன உள்குத்து பிஜேபிக்குள்ள நடக்குது?
காசு செலவு பண்ண மாட்டார்ல. அதான் அண்ணாமலையோட இது வேறங்க, அண்ணாமலையோட பவர் வேற.
அண்ணாமலை தான் இதை வந்து திட்டமிட்டு பண்றாரா?
அண்ணாமலை எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் அண்ணாமலைன்றீங்க, திமுகன்றீங்க, அப்படி சொல்லக்கூடாது.
ம்.
இவருக்கு வேல்யூ கிடையாது. அண்ணாமலை வந்து காசு செலவு பண்ணுவாங்க, புரியுதா?
ஓ! ஓகே. ம்.
காசை அடித்து இறப்பாப்புல. லைவ் போட்டால் அது இது நல்லா வருவாங்க, கூட்டம் கூட்டுவாங்க, கூப்பிடுவாங்க, பைபிளை கொடுப்பாரு. டியூஷனுக்கு போயிட்டு வர பிள்ளை முஸ்லீம் பிள்ளைய பிடிச்சி குரானா கொடுப்பாங்க, ஏதாவது கொடுத்து என்னமோ ஒன்று உருட்டி இருட்டி அங்கே நிற்கிற மாட்டு சாணி அள்ளுவாங்க போய் தின்னு, மாட்டுக்கு போய் ஏதோ புல் கொடுப்பாங்க, ஏதோ ஒரு பண்ணணும்ல.
<laughs> ம். <chuckles>
நயினாருக்கு அந்த திறமையெல்லாம் கிடையாது. அதனால் கடைசியில் ஆதரிச்சவனும் போயிட்டான், லைவ் பண்ணவனும் நாசமாக போயிட்டான், சேனலே முடிஞ்சு போச்சு.
<chuckles>
புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
சார், இறுதியான எனக்கு ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இந்த சட்டமன்ற தேர்தல்ல பாஜக தமிழகத்தில் கால் ஊன்றும் ஒரு எண்ணத்துல தான் இருக்கிறாங்க. எப்படி அவங்க வந்து ம்.
காலெல்லாம் ஊனிட்டாங்க. ஏற்கனவே 4 சீட்டு இருக்காங்கல்ல, 4 காலை ஊனிட்டாங்க.
ம். 4 சீட் இருக்கு. ம்.
புரியுதா உங்களுக்கு? 4 கால்னு தெரியுது உங்களுக்கு?
ம்.
4 காலை ஊனிருக்காங்க, ஊனி இறங்கிட்டாங்க.
<laughs> ம். ம்.
இப்போ அடுத்து கடித்து குதறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க.
ம். எப்படி காய்கள் நகர்த்துவாங்க சார்? இப்ப ஏடிஎம்கே எந்த இடத்துல வைப்பாங்க?
அவங்க என்னத்தை காய் நகர்த்தினாலும் அந்த காய் பழுக்காது, காயாகவே தான் இருக்கும்.
ம். ம்.
அந்த ஊறுகாய் தான் போடணும் தேர்தலுக்கு அப்புறம்.
நிச்சயமா சார். அஇஅதிமுகவினுடைய இந்த உட்கட்சி விவகாரம் மற்றும் அமித்ஷா மற்றும் பியூஷ் கோயல் தமிழகம் வருகை இது சம்பந்தமான பல கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.